காசு பணம் துட்டு money money காசு பணம் துட்டு money money.
வணக்கம், dollar city news. பணம்ங்கிற ஒற்றை சொல் இந்த உலகத்தையே ஆட்டி படைக்குது அப்படின்னா அது மிகையல்ல. ஏன்னா அதற்காக தானே வாழ்கிறோம் அப்படிங்கிற பதில் தான் நிறைய பேர்த்துலேருந்து வரும். வாழ்க்கை வாழ்வதற்கே அப்படிங்கிறதுக்கு பணம் அவசியம் அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த பணத்தை குறி வச்சு தான் எல்லா வித பிரச்சனைகளும் மக்கள்கிட்ட வந்துக்கிட்டே இருக்குது. அதை நம்ம சந்திச்சுக்கிட்டே இருக்கோம். இப்போ சமீப காலங்களாக பத்திரிகை, செய்தித்தாள்கள், அதே மாதிரி தொலைக்காட்சிகள், mobile எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா hackers பிரச்சனை ஜாஸ்தியாக இருக்குது. அதாவது பேங்க்லேருந்து உங்கள் பணம் டக்கு டக்குன்னு காணாமல் போகுது அப்படிங்கிற மாதிரி கேஸ் வந்து நிறைய பதிவாயிட்டே இருக்குது. நிறைய கேஸ் வந்து பதிவாகிறது இல்லை, அட்வைஸோடு போயிடுது. காவல்துறை தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பேங்க்லேருந்து ஏதாவது மோசடியான, தவறான, போலியான செய்திகள் வந்துச்சுன்னா நம்பாதீங்க, அது அச்சு அசலாக பேங்க்லேருந்து அனுப்புன மாதிரியே இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி பேங்க்கில் இருக்கக்கூடிய முன்னோடி வங்கின்னு சொல்லுவாங்க, லீட் பேங்க்ஸ், அவங்களுடைய அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, எந்த பேங்க்லேருந்தும் எந்த மாதிரி தகவலும் அனுப்ப மாட்டாங்க, உங்களுக்கு ஏதாவது டவுட்னா நேராக பேங்க்குக்கு வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்க. என்ன பிரச்சனைனா, பேங்க்லேருந்து ஒரு மெசேஜ் வருது பாருங்கள், இங்கே காமிக்கிறோம் பாருங்கள். state bank of இந்தியாவிலேருந்து மெசேஜ் வந்திருக்கு. என்ன வந்திருக்குன்னா, உங்கள் அக்கௌண்ட் வந்து பிளாக் ஆயிடுச்சு, உங்களுடைய கேஒய்சிலாம் வந்து காலாவதி ஆயிடுச்சு. கேஒய்சினா நோ your கஸ்டமர்னு சொல்லுவாங்க. அந்த தகவல்லாம் போயிடுச்சு, வந்து அப்டேட் பண்ணுங்கள், இல்லைன்னா உங்களுக்கு வந்து பிளாக் ஃபுல்லாக வந்து அக்கௌண்ட்லாம் வந்து பிளாக் பண்ணிவிடுவோம் அப்படின்ற மாதிரி மெசேஜ் state bank of இந்தியாவிலேருந்து வந்திருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு அச்சு அசலான அந்த இது வருது. உடனே பயந்துட்டு மனசு bank அந்த லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே போனோம்னா பேங்க்கோட அந்த ஸ்க்ரீன்ஷாட் அப்படியே இருக்குது, அந்த லோகோ, அந்த டிசைன் எல்லாமே. அது முன்னணி வங்கி state bank of india அவங்களுடைய பேங்க்கோட லிங்க் மாதிரியே வருது அதில். உடனே அவங்க பயந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம ஆளுங்க, அதாவது வாடிக்கையாளர் என்ன செய்கிறாங்கன்னா, உடனே வந்து கேஒய்சி அப்டேட் பண்ணுறது, அதோடைய card, Aadhaar card, phone number, password எல்லாமே போகிறாங்க. அது எல்லாமே போட்டோன்னா என்ன ஆகுதுன்னா, ஓகே உங்களுக்கு அப்டேட் ஆகிடுச்சு அப்படின்னு வருது. ஆனால் கொஞ்ச நேரத்தில் பணம் காலி. ஓகே, இது உண்மையிலே பேங்க்லேருந்து அனுப்புகிறாங்களா? கிடையவே கிடையாது. இது வந்து ஹேக்கர்ஸோடைய வேலை. ஏன்னா ஹேக்கர்ஸோட நோக்கமே வந்து பணம் சம்பாதிக்கிறது தான். பணம் சம்பாதிக்கிறதுன்னு சொல்ல விட பணம் திருடுறது, அதான் மேட்ரு. நீங்கள் வந்து அதுக்கு என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு அந்த மாதிரி விஷயங்கள் வருது அப்படின்னா alert ஆக இருந்துக்குங்க. அது மட்டும் இல்லை, நிறைய ஆப், கண்ட கண்ட ஆப்பெல்லாம் இப்போ டவுன்லோட் பண்ணும்போது உங்கள் விவரங்கள்லாம் அவங்க ஆப் டவுன்லோட் பண்ணும்போது கேட்டுருவாங்க. என்னென்னு கேட்டுருவாங்க, உங்கள் விவரங்கள், உங்களுடைய படங்கள் எடுத்து அனுமதிக்கவா, உங்கள் விவரங்களை share பண்ண அனுமதிக்கவா, இந்த மாதிரி கேட்டே இருப்பாங்க. அப்போ அதில் நீங்கள் ஆம் ஆம், அதாவது தமிழில் இருக்கும், இங்கிலீஷில் நீங்கள் ஓகே ஓகே ஓகேன்னு கொடுத்து அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுறீங்க. ஒரு ஆப் நீங்கள் டவுன்லோட் பண்ணும்போது கொஞ்சம் பொறுமையாக படித்து பாருங்கள், நீங்கள் டவுன்லோட் பண்ணவே மாட்டீங்க, அவ்வளோ விவரங்கள் கேட்பாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி என்ன தான் ரொம்ப க்ளோஸாக இருந்தாலும் சரி, சொந்தமாக இருந்தாலும் சரி, பந்தமாக இருந்தாலும் சரி, நண் நண்பர்களாக இருந்தாலும் சரி, இந்த பின் நம்பர், password நம்பர்லாம் மேக்ஸிமம் share பண்ணிக்காதீங்க. ஏன்னா புதுசாக ஒரு எதிராளி, விரோதி எங்கேயும் உருவாக மாட்டாங்க. கருத்து வேறுபாடு ஏற்பட்டால் நம்ம கூட பழகிட்டு இருக்கிறவங்க தான் கருத்து வேறுபாடு ஏற்பட்டுச்சுன்னா எதிராளியாகவோ ஒரு போட்டியாளராகவோ அல்லது வந்து விரோதியாகவோ மாறுவாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருக்கும். ஸோ அங்கே கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி இந்த ஆன்லைனில் சாட் பண்ணுறது, face book, முன்பின் தெரியாதவங்ககிட்ட வந்து குரூப்பில் பேசுகிறது, அதே மாதிரி வந்து live சாட், அதே மாதிரி யூடியூப்பில் வந்து live ப்ரோக்ராம் அதிலெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுடைய விவரங்களை வந்து உங்களை அறியாமல் கொடுத்துடாதீங்க. உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, உங்கள் பேர், முழு பெயர் இதெல்லாம் சொல்லாதீங்க. அது என்றைக்காவது சிக்கல் வரும். குறிப்பாக பெண்கள் கவனமாக இருங்க. ரெண்டாவது, உங்களுடைய password ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு ட்ரிப்பு செக் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கா அப்படின்னு. ரெண்டாவது, அறுபது நாளைக்கு ஒரு ட்ரிப்பு, டூ மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் மாற்றிக்கிங்க. மாதம் மாதம் மாற்றணும்னா மாற்றிக்கலாம், டெய்லி மாற்றுறது உங்கள் இஷ்டம். அதாவது டெ எதுக்குன்னா உங்கள் password எங்கேயும் அனாவசியமாக யார்ட்டும் share ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக தான். அந்த password இல் கேபிட்டல் லெட்டர்ஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க, கொஞ்சம் ஸ்மால் லெட்டர்ஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க, கொஞ்சம் நம்பர்ஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அப்படி கலவையாக கொடுங்க. குறிப்பாக உங்கள் பர்த்டே, உங்கள் அப்பா அம்மா பர்த்டே, உங்கள் குழந்தைங்க பர்த்டே, கணவர் மனைவி பர்த்டேலாம் கொடுக்காதீங்க. பொதுவான விஷயங்கள் கொடுங்க. அது ஒரு அறுபது நாளைக்கு இருக்கிற மாதிரி, பதினஞ்சு நாளைக்கு இருக்கிற மாதிரி, டூ வீக்ஸ் இருக்கிற மாதிரி, எப்படி உங்களுக்கு வசதியாக பண்ணிக்கோங்க. குறைஞ்சபட்சம் ஒன் மந்த் password மாற்றிட்டே இருங்க. bank இல் வந்து சிக்ஸ் மந்த்ஸ் சொல்கிறாங்க, உங்கள் இஷ்டம். அதே மாதிரி உங்கள் மொபைலில் வந்துட்டு உங்களுடைய தகவல்கள் மேக்ஸிமம் யாருக்கும் share ஆகாமல் பார்த்துக்குங்க. இப்படி இருந்துச்சுன்னா உங்கள் பணம் வந்து சேஃப். பணம் மட்டும் இல்லை, உங்கள் நிம்மதியும் சேஃபாக இருக்கும். உங்களுடைய தகவல்கள் வேற ஒருத்தர்கிட்ட போனால் தான் மிஸ்யூஸ் ஆகும். அது கொஞ்சம் கவனமாக இருங்க. இப்போ நடந்துட்டு இருக்கிற மேட்டர் கையிலேயே நம்ம ஒரு ஆயுதத்தோடு சுற்றிட்டு இருக்கோம், அதான் mobile. அந்த ஆயுதம் நம்மளையும் கிழிக்கும், மற்றவங்களையும் கிழிக்கும். ஸோ அது கிழிக்காமல் சேஃப்டியாக வச்சுக்கிறது உங்கள் கையில் இருக்குது. குறிப்பாக பெண்கள், கல்லூரி படிக்கக்கூடிய பெண்களும் சரி ஆண்களும் சரி, மாணவ மாணவிகள் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. நீங்கள் தான் விளையாட்டுத்தனமாக என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம ஃப்ரெண்டு தானேன்னு சொல்லிட்டு நம்ம share பண்ணிடுவோம். அது பெரிய சிக்கலை போய் நிற்கும். நிறைய பேப்பரில் படிச்சிருக்கீங்க, நிறைய டிவியில் பார்த்துட்ருக்கீங்க, கவனமாக இருங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி வங்கியிலேருந்து ஒரு தகவல் வருதுன்னு கேள்விப்பட்டீங்கன்னா alert ஆகிக்கிங்க. நேராக பங்க் bank உக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கலாம். இப்போ கையில் தான் mobile இருக்கே, ஈஸியாக bank mobile கேட்டுக்கலாம், ஹெல்ப்லைன் ஸ்டேஷனில் கேட்டுக்கலாம், நேரில் bank இல் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். ஸோ சேஃபாக இருக்கும். அதேமாதிரி இந்த தகவல்கள் உங்கள் நண்பர்களுக்கு share பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு தெரியறதில்ல. bank லேருந்து வந்துச்சுன்னா அடிச்சு பிடிச்சி அவங்க உடனே அப்டேட் பண்ணுறாங்க. நிறைய குடும்பங்கள் அப்படி இருக்குது பாவம். அதனால் அவங்களுக்கு அவேர்னஸ் கொடுங்க. அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலைவாய்ப்பு இருக்குது, திருச்சி, கோவை, சென்னை, மதுரை, திருப்பூர், இந்த வீடியோலாம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து எங்கெங்கே வேலைவாய்ப்பு இருக்குங்கிற வீடியோவில் அடுத்து போடுறோம். அதேமாதிரி வீட்டிலேருந்து என்னென்ன மாதிரி பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிற தகவலும் அடுத்த வீடியோவில் வருது. அது உங்கள் உங்களுக்கு தவறாமல் உங்கள் மொபைலுக்கு வரணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை பற்றி கமெண்ட்ஸ் போடுங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.